அது 10th maths first சாப்டரில் எக்ஸசைஸ் 1.4ல் 6th sum question பாருங்கள். ஏ ஈக்குவல் 1, 2, 3, 4 மற்றும் பி ஈக்குவல் என் என்க. என்னன்னா நேச்சுரல் நம்பர்ஸ். மேலும் f belongs to A to B ஆனது f of x equal x cube என வரையறுக்கப்படுகிறது எனில், ஃபஸ்ட்டு ரெண்டு சப்டிவிஷன் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் வந்து எஃப்இன் வீச்சகத்தை காண்க, எஃப் எவ்வகை சார்பு என காண்க. நமக்கு ஏன்ற ஒரு கணம் கொடுத்துட்டாங்க. அது 1, 2, 3, 4 கொடுத்துருக்காங்க. பி பற்றி நேச்சுரல் நம்பர்ஸ் கொடுத்துட்டு நமக்கு ஏவோட மதிப்புன்னா இப்போ எக்ஸு, இதை வச்சு நான் பி கண்டுபிடிச்சிக்கலாம். கண்டுபிடிச்சி இதுக்கப்புறம் வீச்சகத்தையும் எந்த வகையான சார்பு அப்படின்ட்டு கேட்குறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், தீர்வு என்ன கொடுத்துருக்காங்க? F of x equal x Cuba. இப்போ ஃபஸ்ட்டு ஏ வந்து பார்த்திங்கன்னா 1, 2, 3, 4. இப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஏ வந்து ஒன்றா முதல்ல இருக்கிறது. இப்போ எக்ஸ் ஈக்குவல் 1 எனில் 1 அப்ளை பண்ணலாமா? இப்போ எஃப் ஆஃப் 1ன்னு வருமா? ஈக்குவல் 1 க்யூப். 1 க்யூப் பண்ணால் பார்த்தீங்கன்னா நமக்கு 1 தான் கிடைக்கும். இப்போ எஃப் ஆஃப் 1ன்னா நமக்கு 1. சரிங்களா? இதை வந்து புள்ளியில் எழுதும் போது நமக்கு எப்படி வரும்? 1, 1ன்னு வரும். அடுத்து பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் 2 எனில், இப்போ 2ன்னு அப்ளை பண்ணும்போது எஃப் ஆஃப் 2ன்னு வருமா? அப்போ 2 க்யூப். 2 க்யூப்னா 2 வந்து 3 தடவை பெருக்கணும். இப்போ 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2ன்னு வருமா? 2 4, 4 2 8. இப்போ எஃப் ஆஃப் 2ன்னா 2 க்யூப்னா நமக்கு 8. சரிங்களா? அடுத்து பாருங்க, இப்போ எக்ஸ் ஈக்குவல் 3. எக்ஸ் ஈக்குவல் 3 எனில் என்ன வரும்? எஃப் ஆஃப் 3 வருமா? 3ன்னா இங்கே எக்ஸ் க்யூப் 3 க்யூப்னு வரும். 3 க்யூப்னா 3 வந்து 3 தடவை 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3 வருமா? 3 3 9, 9 இன்ட்டு 3 27. இப்போ 3 3 தடவை பிறகு நமக்கு 27. இது புள்ளியில் எழுதும் போது 3, 27. இதை புள்ளியில் எழுதுனா 2, 8. அடுத்து பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் 4. இப்போ எக்ஸ் ஈக்குவல் 4 எனில் 1 பை 1 எழுதிக்கோங்க. 4 என்னும் போது எஃப் ஆஃப் 4ன்னு வருமா? ஈக்குவல் எக்ஸ் க்யூப்னு இருக்குது. அப்போ என்ன வரும்? 4 க்யூப்னு வருமா? 4 வந்து 3 தடவை பெருக்கணும். அப்போ என்ன வரும்? 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4ன்னு வருமா? நாங்கன்னா 16, 16 இன்ட்டு 4 64. அப்போ 64. இது புள்ளியில் எழுதும் போது என்ன வரும்? 4, 64ன்னு வருமா? இப்போ பாருங்க, இது அம்புக்குறி படத்தில் ப்ரூவ் பண்ணும்போது இப்படி வரும்.
இது வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ் ஒய்னு எடுப்போம். இங்கே வந்து ஏன்னு கொடுத்துருக்காங்க, பின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏ பின்னு எடுத்துக்கலாம். இது ஏ, இது பி. சரிங்களா? பாருங்க, இப்போ ஏ ஏன் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க? 1, 2, 3, 4. பி என்ன கொடுத்துருக்காங்க? இப்போ ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிச்சது 1, அடுத்து என்ன 8ஆ? என்ன பண்ணால் இப்போ எக்ஸட்ரா போட்டு 8ன்னு எழுதிக்கலாம். ஏன்னா வந்து 64 வரைக்கும் இருக்குது. 64 வரைக்கும் நம்பர்ஸ் போட முடியாது. அப்போது 8, 8க்கு அப்புறம் எக்ஸட்ரா கொடுத்து என்ன 27, அடுத்து எக்ஸட்ரா கொடுத்து 64, இந்த மாதிரி எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ இது அம்புக்குறி குறிக்கும் போது 1, 1, அடுத்து 2, 8, அடுத்து 3, 27, 4, 64. சரிங்களா? இப்போது இந்த நம்பர்ஸ்க்கு இடையில பார்த்தீங்கன்னா நிறைய நம்பர்ஸ் இருக்குது. மதிப்பகத்துலேருந்து துணை மதிப்பகம், மதிப்பகம்னாலும் இதுதான். 300 அப்படின்னு சொன்னாலுமே நமக்கு இந்த ஏ, உங்கள் ஏ அப்படின்னா எக்ஸ்ன்னு வரும். சரிங்களா? துணை மதிப்பகம்னா பி, அப்படின்னா ஒய்னு கொடுப்பாங்க. நிழலுருனாலும் பி தான். சரிங்களா? இப்போ இதில் குறிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, இது மொத்தமாக துணை மதிப்பகம் நிழலுருன்னு இல்லைன்னா நிழலுருன்னு சொல்லுவோம். வீச்சகம் கேட்டாங்க, இதில் நான் பாயிண்ட் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா நம்பர், அது மட்டும்தான் வீச்சகம். ஃபஸ்ட் நான் கேட்டிருக்காங்க வீச்சகம் கேட்டிருக்காங்க. இப்போ வீச்சகம் என்னவா இருக்கும்? 1, 8, 27, 64 இருக்குமா? அடுத்து இது எந்த வகையான சார்பு அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இப்போ இந்த மதிப்பகத்துக்கு எல்லாத்துக்குமே துணை மதிப்பகம் இருக்குது. ஆனால் இதை தாண்டி எக்ஸ்ட்ரா நம்பர் இருக்குது. அப்போ இது எப்படி எடுத்து எழுதலாம்னு பாருங்கள். இப்போ இதை வச்சு ஃபஸ்ட் நான் கேட்டிருக்காங்க, வீச்சகம் கேட்டிருக்காங்களா? வீச்சகம்னா என்ன நம்பர்ஸ் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? 1, 8, 27, 64. இதுதான் வீச்சகம். சரிங்களா? அடுத்து பாருங்க, எஃப் வந்து எந்த வகையான சார்புன்னு கேட்டிருக்காங்க. முன்னாடி சொல்லியிருக்கோம், மதிப்பகத்தில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் துணை மதிப்பகத்தில் ஒரே ஒரு நிழலுரு மட்டுமே உள்ளது. என்ன மதிப்பகத்தில் இருக்க எல்லாத்துக்குமே துணை மதிப்பகத்தில் வந்து நம்பர்ஸ் இருக்குது, அதான் ஒரே ஒரு நிழலுரு மட்டுமே உள்ளது. எனவே எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று தான் இருக்குது, அதனால் ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. மேலும் துணை மதிப்பகமும் வீச்சகம் சமமாக இல்லை. ஏன்னா இப்போ வீச்சகம் வந்து 1, 8, 27, 64 இது மட்டும்தான் வீச்சகம். இதை தாண்டி நிறைய நம்பர்ஸ் இருக்குது. அப்போது ரெண்டு ஈவனாக கிடையாது. எனவே எஃப் ஆனது உட்சார்பு இல்லை உள்நோக்கி சார்பு இப்படின்னு எழுதிக்கலாம். உள்நோக்கி சார்பு ஆகும் இல்லை உட்சார்பு ஆகும். சரிங்களா?